இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா பெர்லின் வாலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த வாலை பற்றியான தகவல், பெர்லின் வால் எப்படி இருக்குது என்றதான் உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த பெர்லின் வாலை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் அதை பற்றி நான் உங்களுக்கு சிம்பிளாக தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெளிவாக வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் தனியாகவே இதை பற்றி முழு வரலாறை பற்றி சொல்கிறேன். வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் நிறைய நாடுகளுக்கு இடையே பார்த்திங்கன்னா நிறைய அமைதி ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னா, என்னதான் உலகப் போரை ஜெர்மனி தொடங்கியிருந்தாலும் அந்த முதல் உலகப் போரில் ஜெர்மனி தோற்றுந்துச்சு. யூஎஸ்ஏ, சோவியத், யூகே அந்த மாதிரி நாடுகள். அந்த நாடுகள் என்ன பண்ணுச்சுன்னா, திரும்பவும் ஜெர்மனிக்கிட்ட வந்து 1942 வரையும் நீ வந்து உலகப் போரை தொடங்கக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனால் அதே ஒப்பந்தத்தை ஜெர்மனி தகர்த்தெறிஞ்சு வேர்ல்டு வார் 2வை ஆரம்பித்து வச்சுட்டாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச இதர நாடுகளான அமெரிக்கா, சோவியத்து, யூகே, ஃப்ரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெர்மனியை பங்கு போட்டு அவங்க ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, மேற்கு ஜெர்மனியை ஃபெட்ரல் ரிப்பப்ளிக் என்ற பேரில் யூஎஸ்ஏவும் யூகேவும் சேர்ந்து ஆட்சி நடத்தினாங்க. அதே கிழக்கு பகுதியை பார்த்திங்கன்னா ஜெர்மன் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் என்ற பேரில் சோவியத் ரஷ்யா வந்து ஆட்சி நடத்தினாங்க. இதற்கிடையில் சோவியத் யூனியன் ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்க. அது என்னென்னா, மேற்கு ஜெர்மனியும் கிழக்கு ஜெர்மனியும் பிரிக்கிற மாதிரி ஒரு பெரிய மதில் சுவரை அமைக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாங்க. அது என்னென்னா, பாசிச கொள்கையுடைய இந்த மக்கள் என் நாட்டுக்குள்ளே வரக்கூடாததுக்காக தான் இந்த மதிலை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது மக்களிடையே ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. இதற்கிடையில் இந்த ஜெர்மன் மக்களிடையே இந்த சுவரு வால் ஆஃப் ஷேமாக பார்க்கப்பட்டது, இரும்பு திரையாக பார்க்கப்பட்டது, டெத்து ஸ்ட்ரிப்புன்னு சொன்னாங்க. கிழக்கு ஜெர்மனிலேருந்து மேற்கு ஜெர்மனிக்கும், மேற்கு ஜெர்மனிலேருந்து கிழக்கு ஜெர்மனிக்கும் யாரும் வரக்கூடாதுன்னு கட்டளையிட்டாங்க. காட் டவர்லாம் அமைச்சு மக்களை சுட்டு தன்னாங்க. பல பேர் இந்த மதிலை கடந்துடலான்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. பல பேருக்கு ஜெயில் கிடச்சிது, பல பேருக்கு இறப்பு தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் மக்கள் வேற்று பாதையை யோசிக்கிறாங்க, சுரங்கப்பாதை அமைக்கிறாங்க. நிறைய பேர் ஈஸ்ட் ஜெர்மனிக்கும் வெஸ்ட் ஜெர்மனிக்கும் மாறுறாங்க. ஆனால் இறந்தும் போகிறாங்க சில நேரங்களில். அதுக்கப்புறம் விட மாட்டேன்றாங்க. பாதாள சாக்கடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட பயணிக்கிறாங்க. சில பேருக்கு விஷவாயு தாக்கப்பட்டு இறந்தும் போயிடுறாங்க.
கிட்டத்தட்ட 28 வருஷம் இப்படியே போய்கிட்டு இருந்த அதே நேரத்தில் பல நாடுகளுக்கிடையே பல புரட்சி நடக்குது, பல சுதந்திரம் கிடைக்குது. இது பல ஜெர்மன் மக்களிடையே புதிய கிளர்ச்சியை அவர் ஏற்படுத்துது. கிளர்ச்சி அடைஞ்ச இந்த ஜெர்மன் மக்கள் அந்த மதிலை தகர்த்தெறிகிறாங்க. அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் சோவியத் யூனியன் 1989ஆம் ஆண்டு 9ஆம் தேதி நவம்பர் மாதம் மக்கள் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கமும் அந்த பக்கத்துல இந்த பக்கமும் போய் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. பல மக்கள் அந்த மதில் சுவரை செதுக்கி தன்னுடைய நினைவு பொருளாக வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிராண்டன்பர்க் கேட்டையும் புதுப்பிச்சாங்க 22 டிசம்பர் மாதம். இதை பற்றின முழு வீடியோ நான் ஐகார்டில் தரேன், தயவு செஞ்சு அதையும் ஒரு டைம் பார்த்துருங்க. இந்த கிழக்கு ஜெர்மனியும் மேற்கு ஜெர்மனியும் ஒன்று சேர்ந்தது எப்போது தெரியுமா? 3ஆம் தேதி அக்டோபர் 1990. அதுக்கப்புறம் 13 ஜூன் 90லேருந்து ஆரம்பித்து 94 வரையும் இந்த முழு மதில் சுவர் இடிக்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்கிட்ட காலம் மொத்தம் 4 வருஷம். அதாவது நண்பர்களே, உலகப்போர் ஒன்றையும் தொடங்கி உலகப்போர் ரெண்டையும் தொடங்கி அந்த 2 போரில் தோத்தும் போய் 1990ல் தான் இந்த முழு சுதந்திரத்தையும் அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனால் நம்ம 1947லேயே சுதந்திரம் வாங்கிட்டோம். ஆனால் இப்போ ஜெர்மனியோடைய டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சி. ஜெர்மானிய மக்களை பற்றி பல விஷயங்கள் எனக்கு மெய்சிலிர்த்திருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயந்தான் போக்குவரத்து சிஸ்டம். அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நிறைய விஷயங்களை ஜெர்மானிய மக்களை பற்றி சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க எதை பற்றி வேணும்ன்ட்டு. அந்த தலைப்பையே எடுத்து பேசலான்னு இருக்கேன்.